Hi friends, now let's take a quick look at the settings section inside your HiToSale dashboard. இதில் நீங்கள் உங்கள் technical configurations and bot preference எல்லாம் மேனேஜ் பண்ண முடியும் ஈஸியாக அண்ட் எஃபிஷியன்ஸாக. ஃபர்ஸ்ட், அண்டர் ஜென்ரல் நீங்கள் basic account and system setting பார்ப்பீங்க. இதில் ஒர்க் ஸ்பேஸ் பர்சனலைஸ் பண்ண அண்ட் ஓவரால் டேஷ்போர்ட் செட்டப் உங்கள் ஸ்டைலுக்கு மேட்ச் ஆகுற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ண முடியும். நெக்ஸ்ட் செக்ஷன் WhatsApp Setup. இதுதான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பார்ட். இங்கே நீங்கள் உங்கள் வாட்ஸ்அப் க்ளவுட் API connect பண்ணலாம், பிஸ்னஸ் நம்பர் வெரிஃபை பண்ணலாம் அண்ட் வாட்ஸ்அப் அக்கௌண்ட்டில் HiToSale டேஷ்போர்டோட சிங்க் பண்ண முடியும். ஒன்ஸ் கனெக்டட், நீங்கள் ஆட்டோமேட்டட் வாட்ஸ்அப் மெசேஜ் சென்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம் instantly and safely. Next, AI bot and bot செட்டிங்க்கு move பண்ணலாம். இதில் நீங்கள் உங்கள் சேட்பாட் பிஹேவியர் கான்ஃபிகர் பண்ண முடியும், லைக் ரெஸ்பான்ஸ் செட் பண்ண, கீவேர்ட் டிஃபைன் பண்ண அண்ட் கஸ்டமர் கிட்ட பாட் எப்படி இன்ட்ராக்ட் பண்ணணும்னு டிசைட் பண்ண முடியும். ரியல் டைமில் பாட் ஹேண்டில் பண்ணுற ரெஸ்பான்ஸ் எல்லாம் இங்கே மேனேஜ் பண்ண easy. Finally, API and webhook section. இது ஸ்பெஷலி டெவலப்பர்ஸ்க்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. இதை யூஸ் பண்ணிங்கன்னா எக்ஸ்டர்னல் டூல் இல்லை அதர் பிளாட்ஃபார்மோட HiToSale system integrate பண்ண முடியும். ஸோ உங்கள் campaign bot activities automatically sync ஆகும் வித்தவுட் மேனுவல் எஃபர்ட். ஸோ இதுதான் உங்கள் HiToSale setting section. சிம்பிளாக செட்டப் பண்ண, ஃப்ளெக்சிபிளாக யூஸ் பண்ண அண்ட் பிஸ்னஸ் ஸ்கேல் பண்ண ரெடியாக இருக்கிற ஒரு complete control panel. With HiToSale WhatsApp automation ஃபுல்லாக உங்கள் கண்ட்ரோலில் இருக்கும், ஸ்மார்ட்டாக, சேஃபாக அண்ட் ஸ்கேலபிளாக. HiToSale chat, connect and convert.